ரெண்டு அப்பம் அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் தான் இருக்கு. எல்லாரையும் திருப்தி ஆக்குனார். ஆமென். ஆமா, உங்களை திருப்தி ஆக்குவாருன்றேன். எல்லோரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை பனிரெண்டு கூடை நிறைய எடுத்தார்கள். கரங்களை தட்டி எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென், ஆமென். உங்களை திருப்தி ஆக்குவாருன்றேன், கட்டாயம் ஆக்குவாருன்றேன். அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். அப்பாவுடைய வல்லமையுள்ள நாமத்தினாலே உங்க வாழ்க்கையில் அப்படிப்பட்ட காரியங்கள் நடப்பதாக. சொல்லுங்க, வெறுமையானதை முன்னறிந்ததா தேடி வந்து என் படகில் ஏறி கொண்டாரே. இரவு முழுவதும் பிரயாசப்பட்டும் நிரம்பாத என் படகை நிரப்பி விட்டாரே. ஓ ஆராதிப்போமே அவரை முழு மனதாய், ஆராதிப்போமே அவரை தலைமுறையாய். ஆபிரகாம கர்த்தர் அழைச்சார் பேர் சொல்லி, நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன், ஆமா உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொன்னார். வாக்குத்தத்தம் மட்டும்தான் இருந்துச்சு, ஒண்ணுமே இல்லை. ஆண்டவருடைய வார்த்தையை மட்டும் பிடிச்சிக்கிட்டு மனைவி பிள்ளையெல்லாம், மனைவி கூட இருக்கிற அந்த அண்ணன் பிள்ளை எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு கிளம்புனாப்புல. கர்த்தர் ரொம்ப நல்லவர். ஆமென். ஒரு சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அப்படியே போகுது பிள்ளை. ஆமா, அது எப்படி சார் வெறுமையாக்குவார்? நீங்க உங்க பிள்ளைகிட்ட சொல்லிட்டு போறீங்க, நீங்க கூட ஒரு வேளை ஏமாத்திடலாம். சாயங்காலம் வரும்போது அப்பா உனக்கு பண்டம் வாங்கிட்டு வரேன், அம்மா உனக்கு நீ கேட்ட பொருள் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒருவேளை மறந்துருக்கலாம். ஒருவேளை அந்த டைம் காசு உங்ககிட்ட இல்லாமல் இருந்திருக்கலாம். உங்க பிள்ளையை ஏமாத்தம் அடைஞ்சிருக்கலாம். ஆனா தேவன் அப்படிப்பட்டவர் கிடையாது. அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். ஆமா, அவரிடத்தில் கேட்கிறவர்களுக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற தகப்பன் அவர். வெறுமையானதை முன்னறிந்ததா தேடி வந்து என் படகில் ஏறி கொண்டாரே. இரவு முழுவதும் பிரயாசப்பட்டும் நிரம்பாத என் படகை நிரப்பி விட்டாரே. நான் சொல்றேன் தீர்க்க தரிசனமா, இத்தனை வருஷம் இத்தனை மாசம் சம்பாதிச்சும் ஒன்றும் நிறைவா அடையலை பிரதர் அப்படின்னு சொல்லுற உங்களுக்கு தான் கர்த்தர் சொல்றாரு. ஆமா, இரவு முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் இல்லை, ரெண்டு படகு நிறைய காலையில நிரப்பிட்டார் கையத்தை. இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு முன்னேற்றமும் இல்லை பிரதர், அவ்வளோ க ஏமாற்றம் கஷ்டம்னீங்கன்னா கர்த்தர் இந்த மாசம் நிரப்புறாரு உங்க படகை. ஆமேன், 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 ஹல்லேலூயா. நிரப்புறதுக்கு தான் உங்களை ரட்சித்திருக்கிறார், உங்களுக்குள்ள வாசமா இருக்கிறார். உங்களை நிரப்புறதுக்கு தான். நிறைவானது வரும்பொழுது குறைகள் ஒளிந்து போகும். எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிறைவால் நிரப்புகிற நிறைவானவர் உங்களுக்குள்ளே வாசமா இருக்கிறார். ஆமேன். சொல்லுங்க, என்னை நிரப்புறதுக்கு தான் உள்ள வந்திருக்கிறார். ஆமீன். வெறுமையான என் படகு நிரம்பி வழியும். கரங்களை தட்டி ஆமீன். இரண்டு மடங்காய் கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?